Hi friends, welcome to PVCL vlogs. நான் உங்கள் பிரமிளா லோகன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நான் நினைக்கிறேன். இன்னைக்கு இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போறீங்கன்னா, இது நம்ம வீட்டில் ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்கு ஸ்டோரேஜ் பாக்ஸஸ் வாங்கலான்ட்டு நாங்கள் இன்னைக்கு வெளியே கிளம்பிட்டோம். ஸோ இன்னைக்கு நாங்கள் நம்ம வீட்டுக்கிட்ட இருக்கிற சரவணா ஸ்டோர்ஸ்க்கு தான் போயிட்டு இந்த ஸ்டோரேஜ் பாக்ஸஸ் எல்லாம் வாங்கலாம், அப்புறமா மற்றது வீட்டுக்கு ஏதாவது சின்ன சின்ன சாமான்கள் எது வேணுமோ அது பார்த்து வாங்கிக்கலான்ட்டு தான் நாங்கள் இப்போ கிளம்புறோம். ஸோ இன்னைக்கு இந்த வீடியோவில் கம்ப்ளீட்டாக ஒரு ஷாப்பிங் vlog தான். நாங்கள் இப்போது கடைக்கு போயிட்டுருக்கோம். இன்னும் ஒரு 15-20 நிமிஷத்துக்குள்ளே நாங்கள் கடை ரீச் ஆகிடுவோம்.
மாடுங்க ரோட்லயே வந்துட்டு
எல்லாரும் மாடுகளை தெருவுலேயே விட்டுறாங்க, யாரும் வீட்லேயே கட்டி வைக்கிறது இல்லை. இதனாலேயே நிறைய டிராஃபிக் ஜாம் ஆகுது. நிறைய இங்கே போயிட்டு வர வெஹிக்கிள்ஸ்க்கெல்லாம் கஷ்டமாக இருக்குது இல்லையாப்பா?
எஸ் எஸ்.
இருங்க,
அம்மா இதுல லிஃப்ட்ல போலாமா? எதுல போலாம்?
இதுலேயே போகலாம். எனக்கு 8th floor போகணும். 8th ஃப்ளோரில் தான் இருக்கிறதாம். ஓகே, எல்லா கண்டெய்னர்ஸ், பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் எல்லாமே 8th ஃப்ளோரில் இருக்கு. இந்த அளவு வேணுமாங்க?
ரெண்டு வைக்கலாங்க, ரெண்டு வைக்கலாங்க.
இல்லை கொஞ்சம் லென்த்தியாக இருக்கிறது வேணுமா? இந்த மாதிரி வேண்டாம். இது கொஞ்சம் சின்னதாக இருக்கு, கொஞ்சம் நிகழமா இருக்கணும் இல்லை? அந்த மாதிரி இது எடுத்தால் நல்லா இருக்கும். இந்த மாதிரி இது நல்லா இருக்குமா பாருங்க.
ம் இதுனா ஸ்கொயரே ஸ்கொயரே.
இல்லை ஸ்கொயராக இருக்கிற மாதிரி எடுத்துக்கலாமா? கீழே ஸ்கொயர் அப்படி போய் பார்க்கலாம். இங்க மேலே இருக்குதா?
You take this one like this.
அது ஸ்கொயர். அந்த பேக் கொடுங்க. இங்க இருங்க.
You like take this. கறிவேப்பிலை போடுங்க.
நாங்க நெசவாளர்கள் கிட்ட டைரக்டா கொள்முதல் பண்ணி உங்களுக்காக பிரத்யேகமா வரவழைக்கிறோம் அப்படிங்கறத மகிழ்ச்சியோட இங்க தெரிவிச்சுக்கிறோம்.
இது வேணுமா இல்லை இது ஒன்று போதுமா?
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது சூப்பர்
இது
அதே எடுத்து.
அதே இருக்கட்டும். இல்லை. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் நாங்கள் வீட்டுக்கு வந்தோம். ஷாப்பிங் எல்லாம் முடிச்சுட்டு செம்ம கூட்டம் இன்னைக்கு சரவணா ஸ்டோர்ஸில். ஏன்னா சண்டே வீக்கெண்டுன்ட்டு நிறைய பேர் வந்து வாங்க வந்திருந்தாங்க. பயங்கர கூட்டமாக இருந்துச்சு. போய் எல்லாமே வாங்கி பில் போட்டு வெளியே வர்றதுக்கே கிட்டத்தட்ட 3 hours ஆயிடுச்சுங்க. ஸோ நான் வந்து செலக்டிவாக தான் வாங்கியிருக்கேன். ஃப்ரிட்ஜுக்கு என்னென்ன தேவை, அந்த ஸ்டோரேஜ் பாக்ஸுங்க, அப்புறம் வேறு கொஞ்சம் வீட்டுக்கு தேவையான ஐட்டம்ஸ் எல்லாம் நான் வாங்கியிருக்கேன். ஸோ அது மட்டும் நான் இப்போ உங்களுக்கு காமிக்க போகிறேன். பின்ன அதோட ப்ரைஸும் என்னன்ட்டு நான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ அதில் என்னென்ன ஐட்டம்ஸ் வாங்கியிருக்கேன்னா பாருங்கள், இந்த மாதிரி ஏர் டைட் பாக்ஸஸ் எல்லாம் வாங்கியிருக்கேன். இந்த மாதிரி குட்டி குட்டி பாக்ஸஸ் எல்லாம் வேற வாங்கியிருக்கேன். இப்போது இந்த பாக்ஸ் பார்த்தீங்கன்னா microwave safe, freezer safe, dishwasher safe. So இதெல்லாம் வந்துட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கிற ஐட்டம்ஸுங்க மாதிரி தான். ஏதாவது ஸ்டோரேஜ் நம்ம போட்டு வச்சுக்கலாம். இஞ்சி பூண்டெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். இல்லை கொத்தமல்லி புதினா அந்த மாதிரி எல்லாம் ஏதாவது போட்டு வச்சுக்கிறதுக்கு இந்த மாதிரி கண்டெய்னர்ஸ் வாங்கியிருக்கேன். அப்புறம் இது வந்துட்டு மாவு அரைச்சி வச்சுக்கிறதுக்கு நல்லா இருக்குது. ஸோ தோசை மாவு அந்த மாதிரி ஏதாவது அரைச்சி வச்சுக்கலாம் நம்ம. இது வந்து 5 லிட்டர் கண்டெய்னர். இது வந்து 235. இது இந்த கண்டெய்னர் வந்து 235. அப்புறமா இது வந்துட்டு இதோட ப்ரைஸ் வந்து 106. இது வந்து 106. ஆனால் ஏர் டைட்டாக இருக்குது. ஸோ நம்ம இதுன்ட்டு இல்லை, வேறு எல்லாமே நம்ம போட்டு வச்சுக்கலாம். க்ராசரி ஐட்டம்ஸ்ன்ட்டு இல்லை, நீங்கள் வேறு ஏதாவது ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸு இல்லை நட்ஸு அதெல்லாம் கூட போட்டு வச்சுக்கலாம். அப்புறமா இது வந்து 299. இது ஆக்சுவலி இதோட ரேட் வந்துட்டு 499. இது ஆஃபரில் போட்டிருக்காங்க. 299க்கு இது வாங்கியிருக்கேன். ஏன்னா இதில் வந்து இன்னொரு கண்டெய்னரும் இருக்குது உள்ள. பாருங்க, ஓ 3 இருக்குங்க உள்ள, 2 இல்லை 3 இருக்கு. பரவாயில்ல இல்லைங்களா? வர்த்து தான் வாங்கிருந்து. பாருங்க 3 இருக்கு. பாருங்க, ஒன்று இந்த சைஸ் வேரி ஆகுது, அவ்வளோதான். ஒன்று குட்டி, கொஞ்சம் அதை விட பிக்கர் பிக்கெஸ்ட்ன்றாங்களே அந்த மாதிரி சைஸில் வந்திருக்கு. ஸோ 3 இருக்கு இதில். ஸோ பரவாயில்ல. இதோட ப்ரைஸ் வந்துட்டு நம்ம 299. ஸோ இதெல்லாம் ஓகேவா பாரு சொல்லுங்கள் கமெண்ட்ஸில். இதெல்லாம் வர்த்தா வாங்கியிருக்கிறதுன்ட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் சொல்லுங்கள்.
அப்புறம் இந்த மாதிரி வாங்கினேன். இது போல் இன்னொன்று எடுத்தேனே எல்லோ கலரில், அதோ இங்க. அப்புறமா இந்த மாதிரி 2 கண்டெய்னர் வாங்கினேன். இது வந்துட்டு 42 ருபீஸ். ஒன்று வந்து 42 ருபீஸ். ஸோ இந்த மாதிரி நான் 2 கலரில் வாங்கியிருக்கேன். ஸோ இது எதுக்குன்னா யூஸ் ஆகும் போட்டுக்கிறதுக்கு, வீட்டில் போட்டு வச்சுக்கலாம். எல்லாம் ஏர் டைட்டாக இருக்குது. ஸோ நல்ல பிளாஸ்டிக் தான். ஸோ நல்லா நம்ம வச்சுக்கலாம், சேஃபாக இருக்கும் ஏதாவது போட்டு வச்சுக்கலாம் கூட. அப்புறமா இதுவும் நல்லா இருக்குது இந்த கண்டெய்னர் கூட. இது வந்து 253. இதுலேயும் அவ்வளோதான். இதுக்குள்ள இன்னொரு கண்டெய்னர் இருக்கு. 3 பீசஸ் இருக்கு உள்ள. ஸோ டோட்டலி 3 பீசஸ் இருக்குங்க இதில். பாருங்க. ஐயோ இல்லை, இதுல இன்னொன்று இருக்கு குட்டி. ஏய் சூப்பர். ஆமாங்க. ஐயோ, இதுல இன்னொன்னு குட்டி இருக்கு. ஏய் பரவாயில்லப்பா. ஏய், இதுல இன்னொரு குட்டி இருக்கு. எடுக்க எடுக்க வந்துட்டு இருக்கு. செம்மையா இருக்கு. இங்க பாருங்க. ஸோ இந்த சைஸ்ல ஒண்ணு வந்திருக்கா, ஓகேவா? அப்புறம் வந்துட்டு இந்த சைஸ்ல நெக்ஸ்ட் சைஸ் வந்து இது வந்திருக்கு. அப்புறமா இந்த சைஸ்ல ஒண்ணு வந்திருக்கு. இந்த சைஸ்ல ஒண்ணு, அப்புறமா இந்த சைஸ்ல ஒண்ணு. ஸோ டோட்டலி வந்துட்டு இந்த சைஸ்ல ஒன்று, 1 2 3 4. அப்புறமா இந்த சைஸ்ல ஒன்று, 5 5. அப்புறமா இது வந்து பெரிய சைஸ். ஸோ டோட்டலி 6 பீஸுங்க இது. ஏய் சூப்பருங்க. நான் அப்புறமா இது வந்துட்டு இந்த ஸ்டாண்ட் மாதிரி ஒன்று வாங்கினேன். இது வந்து 111, 111 இது. அதான் ஏதாவது பென்சில் எதுனா போட்டு வச்சுக்கலாம், இல்லையா நீங்கள் வந்து கிச்சனில் வச்சுக்கணுன்னா நைஃபு அந்த மாதிரி எல்லாம் போட்டு வச்சுக்கலாம். ஸோ அதுக்காக இது ஒன்று வாங்கினேன். அப்புறம் இந்த கண்டெய்னர் வாங்கினேன். இது 3 கண்டெய்னர்ஸ் இருக்கு பாருங்க. இதோட ப்ரைஸ் வந்து 184. இது வந்து 3 கண்டெய்னர்ஸ் இருக்கு. ஸோ இதில் கூட நீங்கள் வந்துட்டு ஏதாவது மிளகாத்தூள் அந்த மாதிரி ஸ்பைசஸ் ஐட்டம் எதுனா போட்டு வச்சுக்கிறதுக்கு நல்லா இருக்கும். இந்த கண்டெய்னர்ஸ் எல்லாமே ஏர் டைட். ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாம் கூட போட்டு வச்சுக்கலாம். இப்போ மிக்சர் எல்லாம் வாங்கினீங்கன்னா கூட போட்டு வச்சுக்கலாம்.
ஸோ ஃப்ரிட்ஜுக்கு வைக்கிற இந்த ஸ்டோரேஜ் ஐட்டம்ஸ் எல்லாம் வந்துட்டு இதுதான் நான் வாங்கியிருந்தேன். மற்றது தான் கம்பேர் பண்ணி பார்த்தா ஓகே, எனக்கு இது சாட்டிஸ்ஃபைடு தான். ஸோ நீங்களும் ஏதாவது ஒன்று நல்லா நீங்கள் வாங்கணும் வீட்டுக்குன்னா நீங்கள் போயிட்டு நீங்கள் வந்துட்டு சரவணா ஸ்டோர்ஸோ இல்லை உங்கள் வீட்டு பக்கத்தில் எதனா கடைங்க இந்த மாதிரி உங்களுக்கு காம்போவாக உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி கடையாக இருந்துச்சுன்னா போயிட்டு நீங்கள் பார்த்து வாங்கிக்கோங்க. பட் எல்லாமே நல்லா சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குது. ஸோ நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் வாங்கின இந்த ஐட்டம்ஸ் எல்லாம் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியதில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஸோ நெக்ஸ்ட்டு நான் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டேக் கேர், ஹாப்பியாக இருங்க, ஹெல்த்தியாக சாப்பிடுங்க. ஸோ அது வரைக்கும் it's bye from Premila. Bye.